இவ்வளவு பெண்கள் கொல்லப்பட்டார்களா? ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், சமூக ஊடகங்களில் ஹமாஸ் ஆதரவாளர்கள் இதன் படங்களையும் வீடியோக்களையும் பகிர்ந்து கொண்டிருந்தனர். பின்னர் உண்மை வெளியாகத் தொடங்கியது. அவர்களின் சமீபத்திய அறிக்கை கூறுவது என்னவென்றால், ஹமாஸ் கூறிய அளவுக்கு குழந்தைகள் இறக்கவில்லை. ஆயிரக்கணக்கான குழந்தைகள் இறந்ததாக அவர்கள் கூறியவர்கள் உயிருடன் இருக்கிறார்கள். அதேபோல் இவ்வளவு பெண்கள் இறந்ததாக கூறியவர்களும் உயிருடன் இருக்கிறார்கள். மேலும் சில குழந்தைகள் இறந்ததாக கூறுவது குண்டுவீச்சுடன் தொடர்பில்லாதது. இயற்கையான பல நோய்களால் இறந்தவர்களே அதிகம். கொல்லப்பட்டவர்கள் உண்டு. ஆனால் ஹமாஸ் கூறிய புள்ளி விவரங்கள் அனைத்தும் தவறானவை. இன்றைய பெண்கள் பற்றிய புள்ளி விவரம் சுவாரஸ்யமானது. இதுவரை பல பெண்கள் கொல்லப்பட்டதற்கு காரணம் ஹமாஸிற்காக கிரனேடுகள் மற்றும் வெடிபொருட்களை எடுத்துச் செல்ல முயற்சிக்கும் போது தாக்குதலுக்கு உள்ளாகி இறந்தது. அதேபோல் குறுக்கு தீவிர போரில் கிராஸ்ஃபயர் பல பெண்களும் குழந்தைகளும் இறந்துள்ளனர். இஸ்ரேலின் குண்டுவீச்சிலும் சிலர் இறந்துள்ளனர். ஆனால் இறந்தவர்கள் பெண்களும் குழந்தைகளுமாக இருந்தால் அது ஹமாஸ் தங்களை கவசமாக ஷீல்ட் பயன்படுத்தியதால் ஏற்பட்டதே.